வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் விஜயகாந்தோட பல படங்களில் இணை நடிகராக, துணை நடிகராக, வில்லன் நடிகராக நடித்தவர் வந்து நெப்போலியன், நடிகர் நெப்போலியன். அவர் நடித்த நிறைய படங்கள் வந்து ஹிட்டார். எட்டு பட்டி ராசா அந்த பாட்டெல்லாம் வந்து kusbhu oorvasi யோட சேர்ந்து ஆடின பாட்டு, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அந்த பாட்டெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகிருக்கு. அவர் வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி, தேமுக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களை பற்றி, பிரதமர் மோடி அவர்கள் பாராட்டின விஜயகாந்த் பற்றி, தமிழக அரசால் துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு மரியாதை வழங்கப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் பற்றி ஒரு பெருமையான விஷயத்த சொல்கிறாரு. கார்கில் போர் நடக்குது. அந்த கார்கில் போரில் பல வீரர்கள் இறந்து போகிறாங்க. அவங்களுக்கு நிதி திரட்டணும், அவங்களுக்கு ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் வந்து அப்போ தான் புது, அதாவது நடிகர் சங்க தலைவராக இருக்கார், செயலாளராக சரத்குமார் இருக்காங்க. இந்த டைமில் வந்து நிதி திரட்டி நம்ம கார்கில் வீரில் உயிர் நீத்த இராணுவ வீரர்களுக்கு, குண்டடிப்பட்ட இராணுவ வீரர்களுக்கு, சேவையாற்றிய இராணுவ வீரர்களுக்கு ஒரு பொது நல நிதியில் பங்கு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாங்க. அதுக்கு வந்து ரெடி பண்ணுறது யாருன்னா நடிகர் சங்க செயலாளர் ராதா ராதா ரவி வந்து நடிகர் சங்க உறுப்பினர், அவரும் ஒரு தலைவராக இருந்திருக்காரு. ஆனால் விஜயகாந்த் வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது செயலாளராக வந்து சரத்குமார் தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க, அனைத்து நடிகர்களையும் கூட்டிகிட்டு போய் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துவோம், அதுலேருந்து வர்ற ஃபண்டை வந்து நம்ம கார்கில் நிதிக்கு வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து இன்னொரு ஏரியாவுக்கு வந்து ட்ரெயின் போகுது. போகும்போது எல்லாருமே நிறைய பேர் பசியோடு போகிறாங்க. அவங்க வந்து பசி ட்ரெயின் வந்து நைட்டு போயிட்டுருக்குது. அந்த நேரத்தில் வந்து கொடைக்கானல் டு நீலகிரி அந்த ஏரியாவை போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது இடையில வந்து கொடைக்கானல் மட்டும்தான் வந்து ட்ரெயின் நிற்கும். அந்த அடுத்த ஸ்டேஷனில் நிற்கிறதுக்கு எப்படி ஏறக்குறைய ரெண்டு மணி நேரம் ஆகும். நைட்டு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் போய் சேர்றதுக்கு நம்ம நடிக்க ந வந்த நடிகர்கள், ப நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த நடிகர்கள் வந்து பசியோடு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உணவு சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது இவர் கேப்டன் விஜயகாந்த் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொடைக்கானல் அந்த லேண்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரெயின் நிற்கும், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ட்ரெயின் நிப்பாட்டுற ட்ரெயின் டிரைவர்கிட்ட போய் இது மாதிரி சொல்லுங்கள், ஐயா இது மாதிரி வந்து நடிகர் நடிகைலாம் வந்திருக்கோம், நிறைய பேர் சாப்பிடாம ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ட்ரெயின் நிப்பாட்டிங்கன்னா நாங்கள் பக்கத்தில் இருக்க கடையில் ஹோட்டலில் நாங்கள் போயிட்டு வந்து எங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு தேவையான உணவுகளை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, நடிகர் சங்க தலைவர் மிகப்பெரிய நடிகர் ஒரு இதெல்லாம் இருந்தாலும் அந்த கொள்கை கோட்பாடெல்லாம் ஒதுக்கி விட்டு நடிகர் சங்க தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் அவர் ஒரு நாலஞ்சு பேர் கூட போகிறார். போய் ஸ்பாட்டுக்கு போய் ட்ரெயினை நிப்பாட்டிட்டாங்க. இதை நிப்பாட்டினது யாருன்னா நெப்போலியன் தான். அவர் தான் போய் ட்ரை டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா இது மாதிரி வந்து நாங்கள் வந்து சொ வந்திருக்கோம், எங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய பேர் வந்து பசியில் இருக்காங்க, அவங்களுக்கு உணவு வாங்கணும், அதுக்காக விஜயகாந்த் அவர்கள் போயிருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நிப்பாட்டுங்க, அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவர் என்ன பண்ணாரு, அந்த ஊருக்குள்ளே போய் ஹோட்டலு சின்ன சின்ன உணவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டா ஒரு நூறு ஐநூறு பேருக்கு தேவையான உணவெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே. ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து ஏன் பகிர்ந்துக்கிறான்னா, அந்த அளவுக்கு மனிதனை நம்மளை நம்பி வந்தவங்க வந்து பசியில் வாடக்கூடாது, பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடாது, அவங்கள சேஃபாக கொண்டு போய் சேர்க்கணும், நம்மளை நம்பி தானே வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேரிங் எடுக்கிற ஒரு நடிகர்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் சினிமா துறையில் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தா விஜயகாந்த் அவர்களுக்கு எப்பயுமே ஒரு தனி இடம் உண்டு, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இது மட்டும் கிடையாது, இன்னொன்று வந்து தாய்நாடு அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து கோ ஆர்டிஸ்டாக வந்து நெப்போலியன் நடிச்சிருப்பார். அந்த இதில் நடந்த ஒரு நிகழ்ச்சியும் வந்து நெப்போலியன் பகிர்ந்து கொள்றாரு. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தீவிரவாதிகள் என்ன எல்லாத்தையும் எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போ கடத்திட்டு போயிடுவாங்க. அதில் வந்து ஒரு சயின்டிஸ்ட் இருப்பார். அந்த சயின்டிஸ்ட்டை கண்டுபிடிச்சி தான் அந்த வெடிகுண்டை செஞ்சு அதை இந்தியா மேலே ஏவணும், இந்தியாவை அழிக்கணும், இந்தியாவை கூண்டோட தரைமட்டமாக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் முடிவு செஞ்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சயின்டிஸ்ட் ஆய்வகத்தில் வேலை பார்க்குற அனைத்து அலுவலர்களையும் அதிகாரிகளையும் ஆராய்ச்சியாளர்களையும் விஞ்ஞானிகளையும் கடத்திட்டு போயிடுவாங்க. இந்த சூழ்நிலையில் போயிட்டு கடத்திட்டு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காஷ்மீரில் தான், காஷ்மீர் சிம்லா ரொம்ப பனி படர்ந்த ஏரியா. அந்த ஏரியாவில் வந்து என்னென்னா அவங்கள நிப்பாட்டி லைனை நிப்பாட்டி இதில் யார் சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் அப்படின்னு இதான் சீன் எடுக்கணும். இந்த சீன் அப்போ வந்து எல்லாருமே வந்து பூட்ஸ் போட்டிருக்காங்க, கோட்டு போட்டிருக்காங்க, தொப்பி போட்டிருக்காங்க. இருந்தாலும் அங்கே இருக்கிற பனி வந்து யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து அனுசரித்து போக முடியாது. அது உடனே நம்ம உடலுக்கு ஒத்து வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன காரணம், அந்தளவுக்கு பனி வந்து நம்ம உடல்நிலையை கண்டிப்பாக பாதிக்கும். இந்த சூழ்நிலையில் சூ சீன் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில உதவி இயக்குநர்களுக்கு, உதவி பணிபுரிகின்ற நடிகர்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. நிறைய பேர் ம மரத்து கைகால் மரத்து போய் கீழே விழுந்துடுறாங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் அதையும் பொருட்படுத்தாமல் அவங்களுக்கு போய் கை காலை தேய்ச்சி சூடு ஏற்றுறது, அவங்களுக்கு தேவையான முதலுதவி செய்யலாம் செஞ்சார் அப்படின்னு நெப்போலியன் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு கூட நடிக்கிற சக நடிகர்களுக்கு இவ்வளோ பெரிய நடிகர், இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிறவர் ஒரு துணை நடிகர்களுக்கு இவ்வளோ தூரம் போய் கேரிங் எடுத்துக்கிறாரே, அந்த அளவுக்கு மனிதநேயம் மிக்கம் உள்ளவராக இருக்கா அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஏன் இந்த இதில் சொல்கிறோம்னா, அந்த அளவுக்கு மனிதநேயம் மிக்க ஒரு நபரை வந்து நம்ம தமிழக அரசு, தமிழ்நாடு, தமிழக கலைத்துறை இழந்தது உண்மையுமே வருந்தத்தக்கக்கூடிய விஷயம். எழுபத்தோரு வயசில் இறந்து போயிருக்காரு. உடல்நிலை சரியில்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த அவரோட இழப்புலேருந்து நம்ம மீண்டு வர்றது ஒரு சாதாரண விஷயமா இருக்காது எல்லாத்துக்குமே. குடும்பமாக இருந்தாலும் சரி, ரசிகர்களாக இருந்தாலும், தொண்டர்களாக இருந்தாலும் சரி, என்னை போன்ற அவரோட அனுபவ அனுதாபிகளாக இருந்தாலும் சரி, இருந்தாலும் நம்ம மீண்டு வந்து தான் ஆகணும். கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். அவருக்காக நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.